Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் நம்முடைய தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், ஆதவ் அர்ஜுனாவுடைய பிரஸ் மீட் பெரிய பேசு பொருளாயிருக்கு. முதல்ல அவர் ஏன் தனியாக ஒரு பிரஸ் மீட் வச்சார்?
எங்கே பேசு பொருளாக இருக்குது? நீங்களும் உங்கள் பாட்டுக்கு அடித்து விட்றீங்க.
இல்லை,
ஒரு ப்ரெஸ் மீட்டு அதிகாரப்பூர்வ அந்த பொதுச் செயலாளர் பக்கத்தில் இருக்கணும், பொருளாளர் இருக்கணும், அல்லது ஏதாவது ஒரு நிர்வாகி இருக்கணும். தமிழக வெற்றி கழகம்னு ஒரு போர்டு, இவர் மட்டும் இருக்கார். இவர் எதுக்கு பேச வந்தார்? அது முழுமையாக பேசினாரா? ஏதாவது தெரியுமா? இவர் வந்து என்ன சொல்கிறார் விஜய்கிட்ட, நான் ஒரு ப்ரெஸ் மீட் வைக்க போகிறேன், தமிழக வெற்றி கழகத்தினுடைய சாதனை பட்டியல்கள், இரண்டு ஆண்டு சாதனை பட்டியல்களை வந்து பட்டியலிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதோடு சேர்த்து இந்த இடி விசாரணை, இடி ரைடு இதெல்லாம் பற்றி பேச போகிறேன்னு சொன்னோடனே முதல் விஜய் வந்து ஒப்புதல் அளித்து விட்டார். இதுக்கப்புறம் வந்து பொதுச் செயலாளர் பாண்டிச்சேரி ஆனந்த், பொருளாளர், இன்னும் மற்ற நிர்வாகிகள்கிட்ட கேட்கும்போது தேவையில்லாத விஷயம், இடி ரைடு பற்றி நம்ம பேச வேண்டாம், இடி வந்து இடி வந்து விசாரணை முடியட்டும், விசாரணை முடியட்டும், இதில் இருக்கிற முக்கியமான ஆட்கள் பிடிப்பட்ட பிறகு நம்ம பேசுவோம் அப்படின்னு தான் சொன்னாங்க.
நம்மளும் சினிமா துறையில இருக்கோம்,
உடனே வந்து என்ன சொல்லிட்டாரு ஆனந்த்கிட்ட, நீங்கள் இவர்கிட்ட பேசிங்க, அது கரெக்டாக சரி பண்ணிக்கிட்டு போயிட்டார் விஜய். இப்போ என்னென்னா, பாண்டிச்சேரி ஆனந்துக்கும் ஆதவ் அர்ஜுனுக்கும் மோதல் டிஷும் டிஷும் முற்றுகிறது, சண்டை. அதாவது பேட்டி கொடுக்குறது இல்லையா?
பேட்டி கொடுக்குது இல்லையா?
பேட்டி உண்மையிலே ஒரு கட்சியுடைய பேட்டினா பொதுச்செயலாளர் பக்கத்தில் இருக்கணும், இந்த பக்கம் பொருளாளர் இருக்கணும். யா
இவர் தானே அந்த அரசியல் பிரிவு, தேர்தல் வியூகம்லாம் இவர் தானே பாக்குறாரு.
தேர்தல் பிரிவு மேலாண்மை பொதுச் செயலாளர்னு பட்டம், இப்படி ஒரு பதவி உலகத்திலே இது வரைக்கும் எந்த கட்சியிலையும் தேர்தல் பிரிவு மேலாண்மை பொதுச் செயலாளர் எங்கன்னா இருந்திருக்கா? இல்லை. சரி, இவர் என்ன சொல்கிறாரு, விஜயை முழுக்க கண்ட்ரோல் எடுக்கிறார்.
ஆதவ் அர்ஜுனா
ஆமாம், பொதுச் செயலாளர் ஆனந்தை கூப்பிட்டு, இது பாருங்க, கட்சியுடைய நிர்வாகத்தை மட்டும் பாருங்கள், தேர்தலில் யாரோட கூட்டணி, யார் போட்டியிடணும் என்பதையெல்லாம் நான் பார்த்துக்கொள்கிறேன். ஏன்னா தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் நான் தான். அப்போது நீங்கள் வந்து வெறும் நிர்வாகம் தான் பார்க்கணும். போஸ்டிங் யாருன்னா போட்டாங்களா, அவங்களுக்கு என்ன உத்தரவு, அது மட்டும் பார்த்துங்க. இந்த பூத் கமிட்டி அமைப்பதில் தொடங்கி, வேட்பாளர் தொடங்கி, கூட்டணி தொடங்கி எல்லா முடிவும் நான் தான் எடுப்பேன் அப்படிங்கிறார். இதனால ஆமாம், இது அதான் கே அதை விட கொடுமை ஆனந்து, இவ்வளோ நாளாக நம்ம ஏகபோக சுதந்திரத்தை அனுபவித்தோம், ஏகபோக உரிமையோடு இருந்தோம்.
நான் செலக்ட் பண்றேன், நீ கையெழுத்து மட்டும் போடு. அப்ப விஜய்க்கு என்ன வேலை?
கட்சி போஸ்டிங் நம்ம தான் சொன்ன பிறகு தான் போஸ்டிங் போடுவாங்க. இதில் புதுசாக இருக்குது, போஸ்டிங் மட்டும் போடுங்க, நியமனம் போடுங்க, நீக்கம் உத்தரவு கையெழுத்து போடுங்க, அவ்வளோதான் உத்தரவு உங்களுக்கு, வேறு எந்த உத்தரவு நீங்கள் போடக்கூடாது, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். இது மட்டுமல்ல, ஜான் ஆரோக்கியசாமி கூப்பிட்டு என்ன சொல்லியிருக்கா தெரியுங்களா?
மிஸ்டர் ஜான் ஆரோக்கியசாமி, உங்களோட அட்வைஸை தயவுசெய்து நிறுத்திடுங்க. விஜய்க்கு நான் அட்வைஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து இந்த கட்சிக்காக தேர்தல் வியூக வகுப்பாளராக வேலைக்கு வந்தீங்க. ஒன்பது கோடி ரூபாய் கான்ட்ராக்ட், இதுவரை ஆறு கோடி ரூபாய் வாங்கிட்டீங்க. ஆனால் ஒரு பலனும் இல்லை. மிச்சம் இருக்கிற மூணு கோடி ரூபாய் நான் கொடுத்துட்றேன்.
நீங்க
பேலன்ஸ் த்ரீ க்ரோஸை நான் கொடுத்துறேன். விஜய் கொடுக்க வேண்டாம், விஜய் கொடுக்க மாட்டார். அதனால் உங்கள் அட்வைஸ் போதும், அட்வைஸ் நானும் பார்த்துக்கிறேன். அப்போ ஒட்டு மொத்தமாக ஜான் ஆரோக்கியசாமியும் ஓரங்கட்டுறாரு, பாண்டிச்சேரி ஆனந்தையும் ஓரங்கட்டுறாரு. ரெண்டு பேருமே வேண்டாம், விஜய் நான் பார்த்து கொள்கிறேன் அப்படின்ற முடிவை ஆதவ் அர்ஜுன் எடுக்கிறார். இது ஏற்கனவே நடந்து இருக்கிற மோதல். இதில் வேற ப்ரெஸ் மீட் வைக்கணும்னு பாண்டிச்சேரி ஆனந்த் தடை போடுகிறார்.
ம்
எதுக்கு நீங்கள் ப்ரெஸ்ஸை பார்க்குறீங்க?
தனியா பார்க்கணும்.
ரெண்டாவது, இடி மேட்ரு வந்து பேசுவதில் தலைவருக்கு விருப்பமில்லை அப்படின்னு சொல்லிட்டாரு.
இல்ல, அவருக்கே முதல்ல விருப்பம் இல்ல விஜய்க்கு.
இது வந்து சிக்கலாக போய் முடியும். இடி விசாரணை, ஐடி விசாரணையில் போய் நம்ம முன்கூட்டி ஏதாவது சொன்னால் நமக்கு எதிராக வந்து வேறு ஏதாவது விளைவுகள் வந்துவிடும். நீங்கள் வந்து வேறு ஏதாவது வந்து வக்பு வாரியத்தில் வந்து விஷயத்தை பேசுங்க, நம்ம இன்டர்வியூ பண்ணதை பேசுங்க, சாதனை பட்டியலாம் ஏதோ ஒன்று பேசுங்கன்ட்டு விட்டாங்க. ஆனால் முழுக்க முழுக்க ஒரு ப்ரெஸ் மீட்டே கந்தர கோலமாக போச்சு.
சரி, விஜய் எப்படி கன்வின்ஸ் பண்ணிட்டு இவர் பிரஸ் மீட் கொடுத்தாரு? விஜய் கோவப்படுவாரு அப்புறம்.
யாருக்குமே பிடிக்கவில்லை என்றாலும் ஆதவ் அர்ஜுன் வந்து விஜயுடைய ரொம்ப நெருக்கத்துக்கு போயிட்டாரு. அதான் சொல்லிட்டாரு, இது பாருங்க, பொதுச் செயலாளர் அவர் வந்து நியமனம் நீக்கம், அவர் பேரில் வரும் உத்தரவு, அதை பார்த்துக்கிட்டோம். ஜான் ஆரோக்கியசாமி தேவை. ஏன்னா வாய்ஸ் ஆஃப் காமன்னு அறுபது பேர் வேலைக்கு வச்சுருக்கேன் நான்.
ம்.
எதுக்கு ஜான் ஆரோக்கியசாமி? எங்கிட்ட டீம் இருக்குது, நான் செலவு நான் சம்பளம் கொடுத்து வேலைக்கு வச்சுருக்கேன், நான் ஸ்ட்ராட்டஜி ஒர்க் பார்க்குறேன்.
நானே
இப்போ நம்ம வந்து எந்த கூட்டணியில் போக வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் திமுக கூட வேலை பார்த்துருக்கேன், விடுதலை சிறுத்தைகிட்ட வேலை பார்த்துருக்கேன். இன்னொன்று சொல்லியிருக்கார் விஜய்கிட்ட, ஜான் ஆரோக்கியசாமி ஒம்பது கோடி ரூபாய் பேக்கேஜுக்கு நீங்கள் அப்பாயின்ட் பண்ணியிருக்கீங்களே, ரொம்ப பாவம் சார் நீங்கள்.
ம். ஏன் சார்?
ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ரெண்டாயிரத்தி பதினாறில் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி இந்த ஸ்கீம் போட்டார்ல, அதுக்கு மாதந்தோறும் பாட்டாளி மக்கள் கட்சி கொடுத்த பேமெண்ட் எவ்வளோ தெரியுங்களா?
அன்புமணி. ம்.
பாமக கொடுத்த பேமெண்ட் ரெண்டு லட்சம்.
ஒவ்வொரு மாசமும்
மொத்தமே ஒரு வருஷம் தான் பார்த்துருப்பா, இருபத்தி நாலு லட்சம். இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய்க்கு வேலை பார்த்த ஜான் ஆரோக்கியசாமி கூட்டிட்டு ஒம்பது கோடி ரூபாய் பேக்கேஜ் மாட்டிக்கிட்டீங்களே, நடிகர் என்றதால் நீங்கள் நிறைய சம்பாதிப்பது என்பதால் உங்ககிட்ட இப்படி பறிச்சுட்டாருன்னு இவர் போய் போட்டு கொடுத்தோன்னே ஒரே குழப்பமாக இருக்குது.
ஒன்பது கோடி ரூபாய்.
இது கிடையில தான் ப்ரெஸ் மீட்டு. சரி, இந்த ப்ரெஸ் மீட்டால் என்ன நன்மை? முதலமைச்சரை கிண்டல் பண்ணுது, கேலி பண்ணுது தவிர வேறு என்ன? நீங்கள் இந்த இடி விவகாரத்தில் ரத்தீஷை பற்றி பேசியிருக்கலாம்ல, இந்த டாஸ்மாக் ஊழலை பற்றி பேசியிருக்கலாம்ல. கடுமையாக உண்மையிலே அந்த இடத்துல உங்களுக்கு அதிகமாக தெரியும் ரத்தீஷோட இன்வால்மெண்ட் என்ன, ரோல் என்ன, எதுவுமே பேசலை. சொதப்பல் ப்ரெஸ் மீட்டு. இப்போது கட்சியுடைய குழப்பத்திற்கு மிக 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 ஒரு ஆதார புள்ளியாக ஆதவ் வந்து மாறிக்கொண்டிருக்கிறார். ஆதவும் ஆனந்தும் இந்த மோதல் இந்த எப்படி போய் வெடிக்க போகுதுன்னு தெரியல.
பாண்டிச்சேரி ஆனந்த வெளில அனுப்பிடுவாங்க, இல்லை அவரே வெளில போயிடுவார்.
நான் அப்படி சொல்லலை, அவரை டம்மி பண்ணுற வேலையில் ஆதவ் அர்ஜுன் இறங்கி இருக்கிறார். அது ஜெயிக்க போறாரா தோக்க போறாருன்னு போக போதான் பார்க்கணும்.
சார், இந்த மாதம் வைகாசி விசாகம்னு சொல்லுவாங்க. மொத தொடங்கின நாள்லேருந்து விசாகன் செய்தியாக தான் போயிட்டுருக்கு. அதில் விசாரணை வளையத்தில் விசாகன் அவர்கள், ஐஏஎஸ் அவர்கள் எல்லா தகவலையும் சொல்லிட்டாரு. தனக்கு யார் மூலமாலாம் அழுத்தம் வந்துச்சு, தான் யா அதனால் நான் டீலிங் கொடுத்தேன் அப்படிலாம் முழுமையாக போட்டு உடச்சிட்டாருன்னு சொல்கிறாங்களே.
இது வந்து இடி வந்து வெளிப்படையாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் வரை அல்லது இடி ஒரு ப்ரெஸ் நோட் கொடுக்கும் வரை இதை நம்ப முடியாது. எப்படிங்க விசாகன் ஐஏஎஸ் வந்து ரத்தீஷ் எனக்கு அழுத்தம் கொடுத்தார், ரத்தீஷ் எனக்கு அழுத்தம் கொடுத்தார், இல்லை இவர் எனக்கு இப்படி சொன்னார்னு எப்படி சொல்ல முடியும்? அப்படி சொன்னால் இந்த வழக்கில் அவர் உடந்தையாகி விடுவார்.
இல்லை அவர் தன்னை பாதுகாத்துக்கணும்னு நினைப்பார்ல.
இது பாருங்க, எத்தனை அழுத்தம் வந்தாலும் இதில் உண்மையை உடைத்து விட்டால் அவர் அக்யூஸ்ட் ஆகிடுவார். அப்போது ரத்தீஷ் சொன்னது பேச்சை கேட்டு நீங்கள் இந்த கம்பெனிக்கெலாம் ஆர்டர் போட்டீங்க அப்படின்னா நீங்கள் அக்யூஸ்ட் ஆகிடுவீங்களே. ரத்தீஷ் யார்? ரத்தீஷ் எதுக்கு உத்தரவு போடுறார்? ரத்தீஷ் வந்து இந்த திமுக அமைச்சரவையில் என்ன பொறுப்பு? அவர் யாருன்னே தெரியலங்க. அவர் நான் இன்டர்நேஷ்னல் தொழிலதிபரா?
உதயநிதி அவர்களுடைய நண்பர்.
அவ்வளோதான். இல்லை தொழிலதிபர் தொழிலதிபர் போடுறாங்க. தொழிலதிபர்னு போடுவது தவறு. ஏதோ தொழிலதிபர் தப்பி ஓட்டம், ராஜா அண்ணாமலைபுரத்தில் இருக்கிற சீப்ராஸ் அடுக்குமாடி குடியிருப்பு தொழிலதிபர் தப்பி ஓட்டம். அவர் என்ன தொழில் பார்த்தாரு? ஏதாவது இண்டஸ்ட்ரி எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? ரத்தீஷ் இயக்குனர், இந்த இண்டஸ்ட்ரி, ஒரு கார்கோ இண்டஸ்ட்ரி, ஒரு logistic industry, car industry, garment industry, ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரியில் ரத்தீஷ் என்பவர் இயக்குனராக இருக்கிறார். யாருக்கா தெரியுமா? எதுக்கு தொழிலதிபர்னு போடுறாங்க மீடியா? அவர் உதயநிதியோட நண்பர், துணை முதலமைச்சருக்கு நெருக்கமாக இருக்கிறார்.
இல்லை உதயநிதி நண்பர் நண்பர்னு எல்லாத்துலேயும் போற்ற முடியாதுல்ல.
உதயநிதி நண்பர், அதாங்க உதயநிதி நண்பர் இந்த டாஸ்மாக்கில் வந்து இவ்வளோ அழுத்தம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இதெல்லாம் விசாகன் சொன்னார்னா விசாகன் அக்யூஸ்ட் ஆகிடுவார். அப்புறம் இடி கேஸில் வந்து மாட்டின பிறகு அக்யூஸ்ட் ஆன பிறகு அவர் எப்படி தப்பிக்க முடியும்? எனவே விசாகன் எல்லா விஷயத்தையும் கக்கி விட்டார், உண்மையை சொல்லிவிட்டார், ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்து விட்டார் என்பது ஏற்கவே முடியாது.
ஏற்காம இவர் எதுவுமே சொல்லாமல் ரத்தீஷ் ஏன் பதுங்கி இருக்கணும்?
ரத்தீஷ் வந்து அவர் வீட்டுக்கு போனாங்க, ஆள் இல்லை. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு ரத்தீஷ் ஓடி போயிட்டார்னு. ரத்தீஷ் என்ற நபர் எங்கே இருக்கிறார், எப்படி இருக்கிறார் என்பது ஒரு செகண்டில் தெரிஞ்சிடும். இடிக்கு ஒன்றும் கஷ்டம் கிடையாது. ஐபி இருக்குது, அவங்க அண்ணன் போலீஸ் ஆஃபீஸர். இப்போ அந்த குடும்பத்தை கூட்டு வந்து உட்கார வச்சா உண்மையை சொல்ல மாட்டாங்களா? தப்பிச்சு ஓடு. யாரோ ஒரு ஏப்பச்சாப்பியா அவர் எங்கேயோ வந்து நாகப்பட்டினத்தில் பாய் வியாபாரியா, இல்லை தூத்துக்குடியிலேருந்து உப்பு வியாபாரியா, போய் ஓடி போய் ஒளிஞ்சுக்கினா வெளியே தெரியாமல் இருக்குது. பெரிய குடும்பங்க.
அவங்க அண்ணன் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அண்ணி ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அண்ணி லண்டனில் இருக்கிறாங்க. எப்படி கண்டுபிடிக்க முடியாதா? அவங்க அப்பா தூக்கிட்டு வந்தால் உண்மையை சொல்ல மாட்டாங்களா? இப்போ இடி வந்து என்ன பண்ணோம், ரத்தீஷோட இன்வால்மெண்ட் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. விசாகனுக்கு அவர் வாட்ஸ்அப்பில் கொடுத்த சேட் மெசேஜெல்லாம் காப்பி பண்ணிட்டாங்க, டாக்குமெண்ட் இருக்குது. இப்போ அவர் வீடுக்கு சொல்லிட்டாங்க, கோர்ட்டில் வந்து வீடு பூட்டி இருக்குது அப்படின்னு பூட்டி வச்சு சாவி கொடுத்தாச்சு.
ஆமா
இப்போ அடுத்து இன்டர்போலுக்கு சொல்லணும், அடுத்து தேடப்படும் குற்றவாளி என்று அறிவிக்க வேண்டும். ப்ரொக்ளைம்டு அஃபண்டர் அப்படின்னு அறிவித்தா இன்டர்போல் பிடிக்கும் போது இப்போ லண்டனில் போய் உட்காந்து எங்கே ஒளிஞ்சிட முடியும்?
சார், அப்போ ஒரு விசாகன் ஐஏஎஸ் ஒரு அதிகாரி ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து விசாரணை, அவர் ரைடு நடக்குது. இப்போ ஒண்ணுமே சொல்லாமலே இருப்பாரு. ஏற்கனவே செந்தில் பாலாஜிட்ட நடைபெற்ற விஷயத்திலேயே அவர் கொடுத்த குழு படி தான் இவ்வளவு விசாரணை இத்தனை ரைடும் நடக்குதுன்னு பேசிக்கிறாங்க.
அதையெல்லாம் வந்து எனக்கு நான் ஏன் நம்பலைன்னு சொன்னேன்னா, விசாகன் வந்து ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்து விட்டால் இந்த வழக்கு ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிடும், இவர் தான் அழுத்தம் கொடுத்தார் அப்படின்னு மெசேஜ் வச்சு ரத்தீஷை தொட்டுருவாங்க. ரத்தீஷை பிடிச்சாங்கன்னா ரத்தீஷ் யார் சொன்னாருன்னு பிடிச்சிருவாங்க. இப்போ இந்த தகவலெல்லாம் இடி எப்படி கசிய விடுதுன்னு தெரியல. ஏனென்றால் டாஸ்மாக் எம்டி வந்து விசாகன், அவருக்கு கீழே வேலை செய்கிற அதிகாரிகளை பல நாட்களாக விசாரித்திருக்கிறார்கள். அவங்க வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுவாங்க. சார் எல்லாருக்கும் எம்டிக்கு தெரியும், இது இது நடந்தது, இப்படி இப்படி ஆர்டர் வாங்கினோம், இப்படி இப்படி பணம் போச்சு, எல்லா விஷயமும் தெரியும். எங்க டாஸ்மாக் வந்து இனி நேற்று நடக்குது, முப்பது வருஷமாக இருக்குது தொழில், பார்ட்டி ஃபண்ட் வாங்குறது உலகத்துக்கே தெரியும். பதினோரு டிஸ்டிலரி புருவரி கம்பெனி கிட்டேருந்து எப்படி பார்ட்டி ஃபண்ட் வருது, யார் வசூலிக்கிறார்கள், எல்லா விஷயமும் தெரியும். இந்த ரத்தீஷ் என்ற நபர் தான் இவ்வளோ பேரை பயன்படுத்தி கொண்டு இந்த பணம் வசூலித்து கொண்டு கட்சி தலைமைக்கு தெரியாமன்னு சொல்ல, அமைச்சருக்கு தெரியாமன்னு சொல்ல, இந்த விவகாரத்தில் முத்துசாமியுடைய ரோல் விட இந்த Visakan role, TASMAC M D Visakan ரோலும் ரத்தீஷ் ரோலும் தான் மிக அதிகம்.
இந்த ரத்தீஷ் செந்தில் பாலாஜி மதுபானத்துறை அமைச்சராக இருக்கும்போதே இவர் ரோல் தொடங்கிடுச்சா? முத்துசாமி இருக்கும்போது
அதாவது எல்லா காலகட்டத்திலும் இருந்திருக்குங்க. இப்போ அமைச்சர் என்பவருக்கு வந்து இருபது பர்சன்ட் தான் அவருடைய மொத்த இதுவுமே தொடர்பு இருக்கும். எண்பது சதவீதம் கட்சி தலைமை தான். ஸோ கட்சி தலைமைக்கு எண்பது சதவீதம் தொடர்பு இருக்குன்னா என்னென்ன கம்பெனிக்கு என்ன ஆர்டர் கொடுக்கணும், எல்லா முடிவு எடுப்பது தலைமை தான். செந்தில் பாலாஜி எடுக்கிற முடிவை விட கட்சி தலைமைக்கு நெருக்கமாக இருக்கிற இந்த கூட்டம், இந்த ரத்தீஷ், ஆமாம், அவங்க தான் முடிவு எடுத்திருப்பாங்க.
அந்த ஐந்து பேர் கூட்டம்.
இன்னும் சொல்ல போனால் இப்போ ரத்தீஷுக்கு வந்து ஈஸியாக செக் வைக்க முடியும்.
ம்
அதெல்லாம் ஒன்றும் பெரிய மேட்டர்லாம் கிடையாது. நான் சொல்லிட்டேன் யாரை பிடிச்சா என்ன உண்மை வரும்னு தெரியும். இதை விட முக்கியமான விஷயம், வெறும் இந்த டாஸ்மாக் துறையில் மட்டுமல்ல, மைன்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ரத்தீஷ்க்கு தொடர்பு இருக்குது. ஹெல்த் டிபார்ட்மெண்ட் முழுக்க அவரோட கண்ட்ரோல். மா சுப்பிரமணியன் கூட அமைச்சர் கிடையாது,
ரத்தீஷ் தான்.
ரத்தீஷ் தான் அமைச்சர். எந்த டிரான்ஸ்ஃபர் போஸ்டிங் எல்லாம் அவர் தான், அவர் கண்ட்ரோல். இது மட்டுமல்ல, உணவுத்துறை, ஹைவேஸ் யாருக்கு டெண்டர் கொடுக்கணும், ஏவாவேலு முடிவு செய்தாலும் அதை மாற்றக்கூடிய சக்தி ரத்தீஷுக்கு உண்டு. அதனால் பல்வேறு துறைகளில் ரத்தீஷ் சம்பந்தப்பட்டிருக்கிறார். அவர் போய் ஓடி ஒளிந்துக்கிட்டு லண்டனில் போய் செட்டில் ஆகிடுவாரா? அவருக்கு ஆசை தான். யாருக்கு?
ரத்தீஷ்.
ரத்தீஷுடைய ஆசை அதுதான். இந்த ஐந்து வருடம் சம்பாதித்து விட்டு வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிடணும். இதெல்லாம் முதலமைச்சருக்கு தெரியுமா தெரியாதானே தெரியல. இப்படிப்பட்ட நபர்களை நீங்கள் வந்து அருகில் வைத்து கொண்டிருந்தது மிகப்பெரிய தவறு. அவரை வந்து வீட்டிலே சேர்க்காதீங்கன்னு பல முறை எச்சரித்திருக்கிறார்கள். ரத்தீஷுடைய தொடர்பை துண்டிக்க வேண்டும் அப்படின்னு வேற யாரும் சொல்ல, உதயநிதியுடைய அம்மா துர்கா ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார், முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார்.
துர்கா ஸ்டாலின்.
இந்த ரத்தீஷால ஏகப்பட்ட கெட்ட பெயர் அவப்பெயர் வரப்போகிறது எல்லாருக்கும் தெரியும். அதையும் மீறி கொண்டுதான் ரத்தீஷ் வந்து ஆட்டம் போட்டிருக்கிறார்.
இல்ல, அந்த அளவுக்கு துணை முதல்வரோடு நெருக்கமா?
வேற வழி,
எவ்வளவோ நண்பர்கள் இருக்காங்க. அண்ணா நகர் கார்த்திக்ல இருந்து நிறைய பேர் இருக்காங்க நெருக்கமான நண்பர்.
அண்ணா நகர் கார்த்திக்கும் உதயநிதியெல்லாம் ரொம்ப பெரிய ஆரம்ப காலத்தில் தொடர்பு வேற. இப்போ இவர் தான் number one, Ratheesh number one. Anna Nagar கார்த்தியில் மாப்பிள்ளை டீம், சபரிசன் டீம்.
மாறிட்டார்.
இப்போ வந்து அண்ணா நகர் கார்த்தி வந்து இங்கே கிடையாது. முதல்ல ஒரு காலத்தில் உதயநிதியும் அண்ணா நகர் கார்த்தியும் நகமும் சதையும். எம் கே மோகன் வந்து ஸ்டாலினுக்கு எவ்வளோ நெருக்குன்னு இன்னைக்கு எல்லா கட்சிக்காரும் தெரியும். அந்த நெருக்கத்தை விட கூடுதல் நெருக்கம் உடையவர்கள் உதயநிதியும் அண்ணா நகர் கார்த்திக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று திமுக ஆட்சி தொடங்கியவுடன் அண்ணா நகர் கார்த்தி உறவில் விரிசல். அவர் மாப்பிள்ளை டீமுக்கு போயிடுறாரு. அங்கே மாப்பிள்ளை டீமோடு இருந்தவர் தான் இவர். யாரு?
ரத்தீஷ்.
ரத்தீஷ். அங்கிருந்து இங்கே ஒட்டிக்கிறார்.
Okay, interchange.
ஆமாம்,
சார், இங்க திமுகல இந்த பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இப்ப அமைச்சரா இருக்கக்கூடியதுல ஒரு பதிமூன்று பேருக்கு இருபத்தாறுல சீட்டு கிடையாது அப்படின்னு தினமலர்ல செய்தி எழுதியிருக்காங்க.
பதிமூணு பேருக்கு மட்டுமா சீட்டெல்லாம் போட்டிருக்காங்க. பதிமூணு அமைச்சர்கள், அறுபது எம்எல்ஏக்கள் சீட்டு இல்லை. இப்போது ஒரு இருபது நாட்களாக திமுகவில் வந்து ஒரு பெரிய போராட்டம்.
ம்.
அதாவது அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த பிறகு திமுக எப்படி இருக்கிறதுன்னு சொல்லி சர்வே எடுத்திருக்காங்க, பெண் அமைப்பு எடுத்திருக்கிறது.
ம்.
இதற்கிடையில் இன்னொரு ரகசிய தகவல், உண்மையா பொய்யான்னு தெரியல. ஐபேக் பிரசாந்த் கிஷோர் உடைய டீம் வந்து மும்பையில் வேறு பெயரில் இயங்க இருக்குது, குஜராத்தில் இன்னொரு பெயரில் இருக்குது.
ம்.
இந்த மும்பையில் இருக்கிற ஏஜென்சி பெயரிலோ அல்லது குஜராத்தில் இருக்கிற ஏஜென்சி பெயரிலோ ஒரு டீம் இறங்கி வேலை பார்க்குது. ஐந்து பேர் கொண்ட ஒரு பட்டியலை தயாரிக்கிற பணியில் இறங்கி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஒன்று. ரெண்டாவது, இந்த கூட்டணி பலம், அதிமுக பாஜக கூட்டணி பலத்தால் திமுகவுக்கு எத்தனை சதவிகிதம் சரிவு அப்படின்னு ஒரு சர்வே. இதில் என்னென்னா, ஒரு இருபது நாட்களாக ஒரு செய்தி வருது, உண்மையா அது வதந்தியான்னு தெரியாது. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி எட்டு இடங்களில் திமுகவுக்கு தோல்வி.
பாடி.
அவங்க எடுத்த சர்வே இது உளவுத்துறை எடுத்த சர்வேவா, பெண் அமைப்பு எடுத்த சர்வேவா, அல்லது ஐபேக்கு வேறு பெயரில் இயங்கிக் கொண்டிருக்கிற நிறுவனம் எடுத்த சர்வேவா தெரியாது. தொண்ணூற்றி எட்டு இடங்களில் திமுகவுக்கு சரிவு, தோல்வி. அதிமுக பாஜக கூட்டணி வந்த உடனே அப்போது மீதி இருக்கிற இடங்களும் நெருக்கடி. இந்த தொண்ணூற்றி எட்டு இடங்கள் நிச்சயமான தோல்வி,
ஆமா, மீதி நூத்தி முப்பத்தாறு இடம் இருக்கு.
மீதி இருக்கிற இடத்துல வந்து நெருக்கடி இருக்குன்னு சொல்லி ரிப்போர்ட் வந்தால் தகவல். அதில் என்னென்னா பல ஸ்டார் கேண்டிடேட்டுகள் தோல்வி.
ம்.
குறிப்பாக திமுகவுடைய பொதுச் செயலாளரை காட்பாடி தொகுதியில் போட்டியிட்டால் காலி, தோல்வின்னு வந்திருக்கு.
போட்டிடுவாரா?
அது சீட்டு கொடுப்பாங்க. அவர் சென்னைக்கு வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்.
சீட்டு கொடுக்கலாம், கொடுக்காமல் போகலாம்.
வேற
அது நம்ம கையில் இல்லை, உங்கள் கையில் இல்லை. அது முடிவு திமுக கிட்ட இருக்குது, அதை பற்றி நம்ம பேச முடியாது. ஆனால் இந்த மாதிரியான செய்தி எந்த அளவுக்கு உண்மை
இல்ல, வேற என்ன அமைச்சர்லாம் இந்த லிஸ்ட்ல இருக்காங்க? பதிமூணு பேர்னு போட்டிருக்காங்க.
இல்லை? அதான் சொல்றேன், ஸ்டார் கேண்டிடேட் பல பேர் காணாம போயிடுவாங்கட்டாங்க.
அதாவது திமுக முகங்களா இருக்கக்கூடிய அமைச்சர்கள்
அப்படி கிடையாது. இப்போ என்னன்னா அதிமுக பாஜக பாட்டாளி மக்கள் கட்சி இந்த கூட்டணிக்கு இப்படி வந்தால் என்ன அப்படின்றது. விஜய் வருவாரா? அடுத்த கேள்விதான். இந்த அதிமுக கூட விஜய் வருவாரா? விஜய் வருவாரா வரமாட்டாரான்னா நிர்மல்குமார் அந்த கட்சியோட தாவைக்கால சொன்னார், நாங்கள் பாஜக கூட்டணி இல்லைன்னு.
இல்ல அப்படின்னு திட்டம்.
ஆனால் தமிழிசை என்ன சொன்னார்?
விஜய் சொன்னாரா?
அதையே ஆ அதையே இந்த தம்பி சொல்றார். விஜய் சொன்னாரா? விஜய் வாயால் சொல்லட்டும் அப்படின்னு நம்ம போட்டு போட்டு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. காரணம், ஒரு கல்யாண நிகழ்ச்சியில் தமிழிசை அவர்களும் எஸ் ஏ சந்திரசேகரனும் சந்தித்து பேசியிருக்காங்க.
ம்.
ஒரு இடத்துல ஒரு கல்யாண வீட்டில் தனியாக கூப்பிட்டு பேசி ஒரு நாற்பது நிமிட சந்திப்பு. அந்த சந்திப்பில் என்ன உரையாடல், அப்பா சொல்கிறது பையன் கேட்க போகிறதில்ல, அது வேறு விஷயம். ஆனால் அந்த உரையாடலுடைய விளைவு காரணமாகத்தான் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்பது விஜய் சொல்லட்டும்னு நம்ம போட்டு போட்டு சொல்கிறாங்க. அழுத்தம் போட்டு சொல்கிற காரணம் என்னென்னா விஜய் வாயால் சொல்லட்டும்னு. விஜய் சொல்வாரா இல்லைன்றது வேற. இந்த கூட்டணியில் அமைந்து விட்டால் தான் திமுகவுக்கு நெருக்கடி. ஆனால் நான் சொன்னேன்ல, எந்த சர்வே எடுத்தாங்கன்னு தெரியாது, அது உண்மையானு தெரியாது. ஆனால் திமுக நிர்வாகிகள், திமுக அமைச்சர்கள், திமுகவுடைய எம்எல்ஏக்கள் மத்தியிலே இப்படி ஒரு பீதி கிளம்பிருச்சு. இப்படி ஒரு சர்வே எடுத்திருக்கிறாங்க, பெண் அமைப்பு, திமுகவுடைய அதிகாரப்பூர்வ அமைப்பு சர்வே எடுத்ததில் தொண்ணூற்றி எட்டு இடம் தோல்வியாமே, யார் யார் சீட்டுன்னு பதறி கொண்டிருக்கார்கள் பல மாவட்ட செயலாளர்கள், பல எம்எல்ஏக்கள்.
சார், அத அதுல ஏரியாவே சொல்றாங்க. தஞ்சை பெல்ட்ல ரெண்டு பேருக்கு, தென் மாவட்டங்கள்ல மூன்று பேர்.
அதை வைத்து தான் தினமலர் செய்தி வெளியிட்டிருக்க வேண்டும் என்றது என்னோட நம்பிக்கை.
தஞ்சை பெல்ட்ல அப்படி யாருக்கு சார்?
தஞ்சை பெல்ட் இல்லைங்க, ஸ்டார் கேண்டிடேட்னா அமைச்சர்களை முப்பத்தி நான்கு அமைச்சர்களில் ஒரு பதிமூணு அமைச்சர்கள் யாருன்னு சொல்ல முடியும். ஸ்டார் கேண்டிடேட் தலை உருளுங்கிறாங்க. நீங்கள் பணம் கொடுத்தாலும் தோல்வி நிச்சயம்லாம் பேசிக்கிறாங்க. நம்ம இந்த வதந்தியெல்லாம் விட்டுருவோம். உண்மையிலே அப்படி சர்வே எடுத்தாங்களான்னு தெரில. உங்களுக்கு ஒரு இருபது நாள் போட்டோம், ஒரு சர்வே ரெடி ஆகிட்டு இருக்கு, ஒரு ஸ்கூப் நியூஸ் தான்.
நன்றி சார்.
நன்றி.